கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி கதிர்காமநாதன் கோகுலவாணி. எங்களுடைய இந்த ரணிலின் வருகையை நாங்கள் வன்மையாக கண்டித்து எங்களுடைய இந்த போராட்டம் செய்வதற்கு இருப்பதாக எனக்கு தடை உத்தரவுகள் தரப்பட்டுள்ள கட்டத்தில் இன்று நாங்கள் ரணில் வருகையை வன்மையாக கண்டித்து கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். இது எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு நாங்கள் போவதாக எண்ணி அவர்கள் தடை உத்தரவை தந்தார்கள். ரணில் எங்களுக்கான நீதியை பெற்றுத்தரவில்லை. அவர்களிடம்தான் நாங்கள் எங்களது உறவுகளை ஒப்படைத்தோம். அவர்கள் எங்களுக்கு எந்தவித நீதியையும் பெற்றுத்தரவில்லை. நாங்கள் சர்வதேசத்திடமே கேட்டு நிற்கின்றோம். இவர்கள் எங்களுடைய உறவுகளை வெள்ளை வேன்களிலும் கடத்தி செல்லப்பட்டார்கள், வைத்தியசாலைகளிலிருந்து கடத்தி செல்லப்பட்டார்கள், வட்டுவாகலில் கையளித்தோம், ஓமந்தையில் கையளித்தோம். எங்களுடைய உறவுகளுக்கு எந்த விதமான பதிலும் தராத பட்சத்தில் இவர்களை நாங்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டோம். எங்களுக்கு சர்வதேசமே நீதியை பெற்றுத்தர வேண்டும். இதே நேரத்தில் 2009 மே மாதம் 19ஆம் தேதி முடிவுக்கு வந்த போராட்டம், அவர்கள் நாங்கள் உணவின்றி கஞ்சியுடன் தான் நாங்கள் இன்று சாப்பாடுகள் இல்லாமல் கஞ்சியோடு தான் நாங்கள் வெளியேறி எங்களுடைய உயிர்களை காப்பாற்றி கொண்டு வந்த நாங்கள் இன்று மே மாதம் 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும் கஞ்சி வாரம் என்பதை நாங்கள் அந்த ஒவ்வொரு இடங்களிலும் கஞ்சிகளை காய்ச்சி எங்களோட வருங்கால சந்ததியினருக்கு தெரியப்படுத்தும் முகமாகவும் எங்களுடைய அந்த உணவின்றி வந்த துக்கங்களையும் நாங்கள் அதில் பகிர்ந்து கொள்கிற முறையில் கஞ்சிகளை காய்ச்சி கொடுக்கும் போது அவர்கள் இராணுவமும் போலீஸ்மாரும் எங்களுடைய கஞ்சி பானைகளை காலால் எத்தி கஞ்சியை தெருவில் தூக்கி ஊற்றி அவர்கள் தங்களுடைய அடாவடித்தனங்களை செய்தார்கள். ஆனால் நாங்கள் ஏன் என்று கேட்டபோது சுகாதார கேடு என்று கூறியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் இன்று வெசாக் தினத்தை கொண்டாடுகின்றார்கள். நாங்கள் இன்று இவ்வளவு துக்க தினத்தோடு தான் நாங்கள் இன்று எங்களுடைய போராட்டத்தை எங்களுடைய உறவுகளை கொடுத்து விட்டு நாங்கள் இவ்வளவு போராட்டம் துக்கத்தோடு இருக்கின்றோம். அவர்கள் வெசாக் தினங்களை கொண்டாடி கொண்டு தெருவில் செல்லும் எங்களுடைய உறவுகளை மறைத்து ஐஸ்கிரீம்களும் சாப்பாடுகளையும் கொடுத்து அவர்கள் கொண்டாடுகின்றார்கள். நாங்கள் கஞ்சி காய்ச்சி கொடுக்கும் போது எங்களுக்கு சுகாதார கேடு என்று சொல்லி கஞ்சியை எல்லாம் தூக்கி ஊற்றி அந்த அடாவடித்தனத்தை செய்தார்கள். ஆனால் தங்களுக்கு சுகாதார கேடு இல்லை என்ற முறையில தாங்கள் எல்லா வளத்தாலையும் தாங்கள் தங்களுடைய இதுகளை கொண்டு செல்கின்றார்கள். ரணிலின் வருகையை முற்று முழுதாக நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் அவர்கள் வரும்போது எதிர்த்து தான் நிற்போம் என்பதை கூறுவோம். ஆனால் நேற்றைய தினம் எனக்கு தடை உத்தரவு வந்தபடியால் நாங்கள் எதிர்ப்பு போராட்டம் செய்ய இயலாத பட்சத்தில் இந்த கண்டிப்பை அவர்கள் வருகையை முக்கியமாக வன்மையாக நாங்கள் அதை கண்டிக்கிறோம் என்பதை ஊடக வாயில் மூலமாக தெரியப்படும்.